ஒன்று பேதுரு மூன்று பதினொன்றாவது வசனம் பின்வருமாறு கூறுகிறது. பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தைத் தேடி அதை பின்தொடரக்கடவன். வசனத்தின் பொருள் மற்றும் விளக்கம். இந்த வசனம் ஒன்று பேதுரு மூன்று இல் உள்ள ஒரு பகுதியாகும். இது கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நீதியையும் சமாதானத்தையும் பின்பற்றுவதற்கு அறிவுரை வழங்குகிறது. இந்த வசனம் சங்கீதம் முப்பத்து நான்கு பதினான்கு இலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டு, பேதுரு தனது வாசகர்களுக்கு நன்மையான வாழ்க்கை முறையை வலியுறுத்துகிறார். இதன் முக்கிய கருத்துகளை பிரித்து விளக்குவோம். பொல்லாப்பை விட்டு நீங்கி. இது பாவம், தவறான செயல்கள், அநீதி அல்லது மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்தவொரு செயலையும் கைவிட வேண்டும் என்பதை குறிக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் பொல்லாங்கு, தீமை என்பது கடவுளின் விருப்பத்திற்கு மாறான எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களை உள்ளடக்கியது. இதை விட்டு விலகுவது மனந்திரும்புதலையும் நீதியான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதையும் குறிக்கிறது. நன்மை செய்து. தீமையை விட்டு விலகுவது மட்டுமல்லாமல் நாம் தீவிரமாக நன்மை செய்ய வேண்டும். இது மற்றவர்களுக்கு உதவுவது, அன்பு காட்டுவது, இரக்கம் செய்வது மற்றும் நீதியை நிலைநாட்டுவது போன்ற செயல்களை உள்ளடக்கியது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது செயலற்றதாக இல்லாமல் நன்மையைச் செயல்படுத்துவதில் தீவிரமாக இருக்க வேண்டும். சமாதானத்தை தேடி அதை பின்தொடரக்கடவன். இங்கு சமாதானம் என்பது கடவுளுடனும் மற்றவர்களுடனும் உள்ள உறவில் நல்லிணக்கத்தை குறிக்கிறது. சமாதானத்தை தேடுவது என்பது அதை முன்முயற்சியுடன் தேடுவதையும், பின்தொடருவது என்பது அதை தொடர்ந்து பேணுவதற்கு உழைப்பதையும் குறிக்கிறது. இது மன்னிப்பு, பொறுமை மற்றும் மோதல்களை தவிர்ப்பது அல்லது தீர்ப்பது போன்ற செயல்களை உள்ளடக்கியது. சூழல். பேதுரு இந்த கடிதத்தை எழுதியபோது கிறிஸ்தவர்கள் துன்பங்களையும் துரத்துதல்களையும் எதிர்கொண்டனர். இந்த சூழலில் பேதுரு அவர்களை தீமைக்கு தீமை செய்யாமல் மாறாக நன்மையையும் சமாதானத்தையும் பின்பற்றுமாறு அறிவுறுத்துகிறார். இது கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு ஒரு முக்கிய அம்சமாகும். நடைமுறை பயன்பாடு. தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த வசனம் நம்மை நமது எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களை ஆராய்ந்து, அவை கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப உள்ளதா என சிந்திக்க தூண்டுகிறது. நாம் தீமையை தவிர்த்து நன்மையைச் செய்ய முயல வேண்டும். உறவுகளில் மற்றவர்களுடன் சமாதானமாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். மோதல்களைத் தவிர்க்கவும், மன்னிப்பு மற்றும் அன்பு மூலம் உறவுகளை வளர்க்கவும் வேண்டும். சமுதாயத்தில் சமாதானத்தை உருவாக்குபவர்களாக இருக்க வேண்டும். பிரிவினைகளை மறந்து ஒற்றுமையை ஊக்குவிக்க வேண்டும். முடிவு. ஒன்று பேதுரு மூன்று பதினொன்று நம்மை தீமையை விட்டு விலகி நன்மையைச் செய்யவும் சமாதானத்தை தீவிரமாக தேடவும் அழைக்கிறது. இது கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படையான கொள்கைகளை வலியுறுத்துகிறது: நீதி, அன்பு மற்றும் சமாதானம். இந்த வசனத்தை பின்பற்றுவது கடவுளுடனும் மற்றவர்களுடனும் நல்ல உறவை பேண உதவும்.